சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Emptythirai. இந்த ஷோல ரீலீஸ் ஆகக்கூடிய கில்லி, துணிவு இது வரைக்கும் ஃப்ரீ புக்கிங்ல எவ்வளோ கால் பண்ணிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரீலீஸ் படங்களுக்கு சமீப காலமா ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு அப்படிங்கிறது கிடைச்சிட்டு வருது. கடந்த வாரம் மௌனம் பேசியது, காதலர் தினம், மின்னல் ஆகிய படங்கள் ரீலீஸ் ஆனது. இதை தொடர்ந்து வருகிற பிப்ரவரி 20ஆம் தேதி இன்னும் பல பிளாக் பஸ்டர் படங்களை ரீலீஸ் செய்ய இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய கில்லி படம் கடந்த 2024ஆம் ஆண்டு ரீலீஸ் செய்யப்பட்ட நிலையில மீண்டும் வருகிற 20ஆம் தேதி ரீலீஸ் செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்தினுடைய துணிவு படமும் ரீலீஸ் ஆகுது. இது மட்டுமின்றி விஜய் சேதுபதியினுடைய சூதுகவ்வும் படமும் 13 ஆண்டுகள் கழிச்சு ரீலீஸ் செய்ய போறாங்க. இந்த நிலையில ரீலீஸ் ஆக உள்ள கில்லி, துணிவு இந்த படங்களுடைய ப்ரீ புக்கிங் தொடங்கியிருக்கு. இது வரைக்கும் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ப்ரீ புக்கிங்ல கில்லி 3 லட்சமும் துணிவு 1.5 லேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் வருகிற நாட்களில் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.